அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, அம்மனுக்கு சிறப்பான வடிவங்கள் பலவாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா மாரியம்மன் தான் மிகவுமே சிறப்புன்னு சொல்லலாங்க. இந்த அம்மன் பார்த்திங்கன்னா ஊர்தோறும் வீற்றிருப்பது அருள் பாலித்து வந்தாலும் பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் தான் மிகவும் பிரசித்தி பெற்று இருக்கக்கூடிய அம்மனாக இருக்குது. சமயபுரம் மாரியம்மனை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமயபுரம் மாரியம்மனை பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களை இருந்தோ வந்து பக்தர்கள் ஏராளமானவங்க வந்து வழிபட்டு செல்லக்கூடிய தலமாக இருக்குதுங்க. சமயபுரம் மாரியம்மன் பார்த்தீங்கன்னா என்ற ஊரில் பெயரோடு சேர்ந்து தான் அழைக்கப்படுதுங்க. இந்த அன்னையுமே அகிலாண்ட நாயகியாகவும் ஆயிரம் கண்ணுடையாளாகவும் சாம்பிராணி வாசகி, கவுமாரி, ச காரண சௌந்தரி, சீதலாதேவி, கண்ணபுரத்தால், மகமாயின்னு போன்ற பெயர்கள் இந்த மாரியம்மனுக்கு இருக்குதுங்க. சமயபுரம் மாரியம்மன் பார்த்தீங்கன்னா விக்கிரகம் வந்து மூலிகளால் செய்திருக்காங்க. அதனால தாங்க இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு அபிஷேகம் கிடையாதுங்க. உற்சவர் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுது. இத்தல அம்மன் பார்த்தீங்கன்னா எப்போதுமே குளிர்ச்சியாக இருக்கணும் என்பதற்காகத்தான் கருவறை சுற்றிலுமே எப்போதும் நீர் இறக்கி இருக்கும் வகையில் கட்டமைத்திருக்காங்க. கருவறையினுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய பாதங்கள் உள்ளன. பக்தர்கள் பலருமே இதற்கு மலர் சூட்டியோ தீபம் ஏற்றி வழிபட்டு செல்வாங்க. எட்டு திருக்கரங்களுடைய அம்மனுடைய கையில பார்த்தீங்கன்னா கரங்கள்ல கத்தியோ கபாலமோ சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஏந்தியவளாக காட்சியளிக்கிறார். தைப்பூசம் அன்று பார்த்தீங்கன்னா இந்த மாரியம்மனுக்கு கொள்ளிடக்கரையிலிருந்து தென்பகுதியில் தீர்த்தவாரிக்கு வருவாளாம். அப்போது பார்த்தீங்கன்னா திருவரங்கம் அரங்கநாதர் தன்னுடைய ஆலயத்தில் இருந்து பட்டு புடவைகளுமே மாலைகளும் தணிகைகளை சீராக எடுத்து வந்துதான் தன்னுடைய தங்கையான சமயபுர மாரியம்மனுக்கு வழங்கும் நிகழ்வு இன்றளவுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் சிறப்பாக நடத்தப்படுதுங்க. எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலுமே பக்தர்கள் தான் அந்த ஆலய இறைவனை வேண்டி விரதம் இருப்பாங்க. ஆனால் சமயபுரத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்களுக்காக பார்த்தீங்கன்னா அன்னையே மாரியம்மன் விரதம் இருக்கும் நிகழ்வு நடத்தப்படுதுங்க. இதனை பார்த்தீங்கன்னா பச்சை பட்டினி விரதம்னு சொல்கிறாங்க. மாசி மாதத்தில் தான் கடைசி ஞாயிறு அன்று நடைபெறுதுங்க. பூச்சொரித்தல் திருவிழாவோடு தான் அம்மனுடைய இந்த விரதமும் தொடங்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாட்கள் அம்மன் விரதம் இருப்பாங்க. உலக நன்மைக்காகவுமே தன்னை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நோயும் தீவினை அணுகாக இருக்கவும் சகல சௌபாக்கியங்களும் வாழவும் இந்த விரதத்தை அன்னை மேற்கொள்வதாக ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க.
சமயபுரம் மாரியம்மனுக்கு செய்யப்படுகின்ற பிரார்த்தனைகளே பார்த்திங்கன்னா கருப்பு தூளி எடுத்தல் மிகவும் பிரசித்தியானதுங்க. குழந்தை பேரு வாய்க்காத தம்பதிகள் வந்து அன்னையை வழிபட்டு குழந்தை பிறந்ததும் பார்த்திங்கன்னா இந்த நேர்த்தி கடனை செலுத்துகிறாங்க. அன்னையினுடைய அருளால் கருவுற்று அந்த பெண்ணுக்குமே பார்த்திங்கன்னா சீமந்தம் முடிந்த பின்னாடி சீமந்த புடவையே கணவர் வேஷ்டியே ப பத்திரமாக வைத்திருக்க வேண்டுங்க. குழந்தை பிறந்ததும் பார்த்திங்கன்னா ஆறாவது மாதத்தில் தான் கருப்பு துணி பிரார்த்தனையை நிறைவேற்றணுங்க. ஏற்கனவே பத்திரப்படுத்திய சீமந்த புடவையும் வேட்டியுமே மஞ்சள் நீரில் நினைத்து கருப்பு ஒன்றில் அந்த துணிகளை கட்டி தொட்டிலாக தாயார் செய்ய வேண்டும். தொட்டிலுக்குள்ளே தான் குழந்தையை படுக்க வைத்து கரும்பின் ஒரு பகுதியை தாயுமே மற்றொரு பகுதியை பார்த்தீங்கன்னா தந்தையும் பிடித்து கொண்டுதான் அன்னையினுடைய கருவறையை மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனையை நிறைவேற்றணும். சமயபுர மாரியம்மன் வந்து பச்சை பட்டினி விரதம் இருக்கும் இருபத்தெட்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு சமைத்த உணவுகளை எதுவும் படைக்க மாட்டாங்க. திருச்சியில இருந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க காவேரினுடைய வடகரையில் அமைந்திருக்குது சமயபுரம் மாரியம்மன் கோவில். பிரசித்தி பெற்ற இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த ஆலயத்தில் தைப்பூச திருவிழா, பூச்சொரித்தல், சித்திரை பெருந்திருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா முக்கியமான திருவிழாக்காக நடத்தப்படுதுங்க. தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினோரு நாட்கள் தைப்பூச திருவிழா நடத்தப்படுது. பத்தாம் திருநாளில் தான் திருவரங்க அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் இருந்து மாரியம்மன் வந்து சீர்பெரும் வைபவமும் நடத்துகிறாங்க. மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பூச்சொரித்தலும் நடத்தப்படுது. முகிசாசுரனை வதம் செய்த பாவம் தீரந்தான் தன்னுடைய கோபம் அடக்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த சொரூபியாக மாறிய மாரியம்மனுக்காக இந்த திருவிழா நடத்தப்படுதுங்க. வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் கடைசி ஞாயிற்று முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரையுமே பக்தர்களுக்காக அம்மனே பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது இந்த சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுடைய தனி சிறப்புன்னே சொல்லலாங்க. உலக மக்களுடைய நன்மைக்காக தான் அந்நியமே தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நோய்கள் தீவினைகள் அணுகாத இருக்கதான் சகல சௌபாக்கியங்களுமே கிடைக்கவும் இந்த பச்சை பட்டினி விரதம் இருப்பதாக சொல்லப்படுது. சமயபுரத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கமாகவே அம்பாளுக்கு தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா ஆறு கால பூஜையில் ஆறு விதமான தளிகையில் நெய்வேத்தியம் வைப்பாங்க. சமைச்ச உணவுப் பொருட்களையோ தளிகை என்று சொல்வாங்க. ஆனால் அம்மன் வந்து பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு நாட்களும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு சமைத்த உணவுகளை எதுவும் படைக்க மாட்டாங்களாம். இந்த இருபத்தெட்டு நாட்களுமே இளநீரும் பானகமும் உப்பில்லாத நீர்மோர், துள்ளுமாவு, கரும்பு, பழ வகைகள் மட்டும்தான் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகார தலமாக விளங்கி வருதுங்க. ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்கேற்ப தான் அருள்மிகு மாரியம்மன் கோவிலையும் அமைச்சிருக்காங்க. திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனுடைய அதீத பக்திக்கு மயங்கி தான் கால சம்ஹார மூர்த்தியாக தான் அவதரித்து யமதர்மனை சிவன் அழிக்க பார்த்தீங்கன்னா உலகில் ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அந்த நிலையில தான் யமதர்மனுமே சபையில மூத்த அமைச்சராக இருந்த நோய்களின் அதிபதியாக இருந்த மாயாசூரனுமே பூ உலகில் இறங்கி இறப்பு நின்றுவிட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தி வந்திருக்கான். அதர்மம் அழிந்தும் தர்மம் தலை தொங்க பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளை வேண்டுகோளுக்கு இணங்க தான் மாயாசுரனையும் அவனது சகோதரர்களையுமே வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியனமாக அணிந்து நோய்களுடைய கொடுமைகளிலிருந்துமே மக்களை காப்பாற்றிய கோவில் தாங்க சமயபுரம் மாரியம்மன் கோவில். இன்றும் பார்த்தீங்கன்னா கருவறையில் இருக்கக்கூடிய அம்மன் வந்து வலது பொற்கமல திருப்பாதம் வந்து மாயாசுரனுடைய தலை மீது எழுந்தரிப்பதை நீங்கள் பார்க்கலாம். மேலும் இந்த கோவிலில் தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகார தலமாக விளங்கி வருது. ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்பதான் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலையும் அமைச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா செழிப்பையுமே வளத்தையும் உணர்த்தும் விதமாக அமைஞ்சிருக்குது. கோவிலுடைய முகப்பில் உள்ள நீண்ட பெருமண்டபம் வந்து பார்வதி கல்யாண மண்டபம்னு சொல்கிறாங்க. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இந்த கோவிலில் கிழக்கில் பார்த்தீங்கன்னா சன்னதி தெருவில் தான் அருள்மிகு விநாயகர் திருக்கோவில் அமைஞ்சிருக்குது. தெற்கில் பார்த்தீங்கன்னா முருகன் திருக்கோவிலும் அமைச்சிருக்காங்க. தேரோடும் வீதியில் வடக்கே பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு விநாயகர் கோவில் அமைந்திருக்குது. மேற்கில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பது மற்றொரு சிறப்புன்னே சொல்லலாம். கோவிலில் தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் அமைஞ்சிருக்குது. சுமார் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்டதாக கருதப்படுதுங்க. இந்த மரம் தற்பொழுதும் காப்பு விண்ணப்ப சீட்டை விண்ணப்பிக்கும் முதன்மையிடமாக திகழுதுங்க. அம்பாளுக்கு பூஜைகள் நடைபெறும் பொழுது பார்த்தீங்கன்னா தல விருட்சத்திற்குமே பூஜைகள் நிகழ்த்துவது வழக்கமாக இருக்குதுங்க. வேப்ப மரம் என்றாலே பார்த்தீங்கன்னா மகமாரியினுடைய மறுபிம்பமாக தான் சொல்லப்படுது. வேப்ப மரத்தை அம்பாளுடன் தொடர்புபடுத்தி கூறும் மரபு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிலை பேருடையதாக சொல்லலாங்க. பல்வேறு மருத்துவ நலம் பயக்கும் இந்த வேப்ப மரத்தின் அடியில் தான் இருக்கக்கூடிய புற்றில ஆயிர கண்ணுடையாளுடைய அழகிய செப்பு திருமேனி எடுக்கப்பட்டிருக்குது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா துணை சன்னதியில தான் வீற்றிருக்கக்கூடிய அன்னை இன்றுமே தல விருட்சத்தை நோக்கியவாறே காட்சியளித்து கொண்டு தான் இருக்கிறார். நலன் பயக்கும் வேப்பமரம் அன்னையனுடைய திருவுருவமாக வணங்கப்பட்டு வருதுங்க.
வேப்ப மரத்தை உடலாகவுமே வேப்ப இலையை மகாமாரியுடைய அக்னி கிரீடமாகவும் வேப்பம்பூவை பார்த்தீங்கன்னா நெற்றியில் இருக்கக்கூடிய வைரத்தின் க கத்திற்கு தொடர்பு படுத்தி கூறுவாங்க. சிறப்பு பெற்ற இந்த தல மரம் இன்றும் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கும் பெரிதும் பயன்படு கொண்டதாக போற்றி வணங்கப்படுதுங்க. விதிகளின்படி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து கோவில குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும் என்பதால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் ஜூலை ஐந்தாம் தேதி குடமுழுக்கான பணிகள் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டது. குடமுழுக்கு நடைபெற்ற பின்னர் பார்த்தீங்கன்னா இரண்டு உள்பிரகார பகுதியும் விசாலமான இடமாக மாறியிருக்குது. இந்த பதிவில் நம்ம சமயபுரம் மாரியம்மனுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாக்ஸில் சமயபுரம் மாரியம்மனை போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. Thank you viewers.